ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் 15. இந்த வேலையெல்லாம் முடிய மேலும் 4 மாதங்கள் ஆகிவிட்டது. இந்த ஒரு வருடமாக பூமதிக்கு திருமணம் பேசியும் எந்த இடமும் ஒத்து வரலை. ஒத்து வந்த வீட்டாரை குணசீலன் நேரில் சென்று மிரட்டினான். இதனால் பூமதிக்கு திருமணம் தள்ளி போனது. அதை பற்றி அவள் கவலைப்படவே இல்லை. அப்பச்சி கிட்ட வாங்கிய கடனை அடைக்கணும், அதற்கு எக்ஸ்ட்ரா என்ன வேலை செய்யலாம் என்றுதான் யோசித்தாள். இந்த ஒரு வருடத்தில் அப்பச்சியின் பேத்திக்கு வெளிநாட்டில் குழந்தை பிறந்தது. சக்திவேல் 5-6 முறை அப்பச்சிக்கு ஃபோன் அடித்தான். அப்பச்சி எடுக்கவே இல்லை. இனி அவனிடம் பேசி ஆகப்போவது எதுவுமே இல்லை. அவனை மறந்துட்டு பூமதி வேறு திருமணம் செய்து கொள்ளணும். இந்த நேரத்தில் அவனுடன் அவள் பேசுவது நல்லது இல்லை. எனவே அவர் போனை எடுக்கலை. இப்படியே நாட்கள் நகர்ந்தது. அன்று மில்லில் இருந்து வேலை முடிந்து வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தாள் பூமதி. அப்போது சைக்கிளில் வந்த அவள் அத்தை மகள் பூமா சைக்கிளை நிறுத்தி இறங்கியவள், ஏய் பூமதி நில்லுடி என்றாள். அப்போதுதான் அவளை பார்த்த பூமதி, அத்தாச்சி நீயா? நான் யாரோன்னு நினச்சேன். வா வா, என்ன இந்த பக்கம் என்று கேட்டாள். ஏன் தலை விதி, கூட பிறந்தவன் சரியில்லைன்னா இப்படித்தான் நாங்கள் லோடு படணும் என்றாள். அவள் ஏதோ கோபத்தில் இருக்கிறாள் என்று புரிந்தது. என்ன அத்தாச்சி, என்ன விஷயம் சொல்லு? இப்படி நடு ரோட்டில் நின்று கத்தாத, நீ கல்யாணமாகி போக வேண்டிய பொண்ணு. அடடா, உனக்கு அந்த நினப்பெல்லாம் இருக்கா என்று அவள் நக்கலாக கேட்க, ஏன் இல்லை, நீங்களும் என்ன மாதிரி தானே அத்தாச்சி. சிவகங்கையில் துணிக்கடையில் காலையில் போனால் ராத்திரி வரைக்கும் கிடந்து கஷ்டப்படுறீங்க, நாள் முச்சூடும் நட்டமே நிற்கிறீங்க. உங்களுக்கு கல்யாணமாகி நல்லபடியாக வாழணும் என்று நான் எப்பவும் ஆசைப்படுவேன் அத்தாச்சி. உங்களுக்கு தெரியாததா? அத்தையோட வாய்க்கு பயந்து உங்கள் வீட்டுக்கு வரலைனாலும் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். நிஜமாவா சொல்கிற? ஆமாம் அத்தாச்சி, நிஜமாக தான் சொல்கிறேன். அப்போ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணு. என்னது சத்தியமா? என்ன சத்தியம்? குணசீலனா கட்டிக்க மாட்டேன்னு என்றதும், பு உம்புடுத்தானா என்று பூமதியின் கையை எடுத்து, உங்கள் அண்ணனை நான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன், இது சத்தியம் சத்தியம் என்று அவள் சத்தியம் பண்ண பூமா அழுது விட்டாள். சாரிடி, நீ என்னை விட சின்ன பொண்ணு, உன்கிட்ட இப்படி கேட்குறது ரொம்ப தப்புன்னு மனசுக்கு படுது. ஆனாலும் என்ன பண்ணுறது சொல்லு, நமக்கு என்ன வசதி வாய்ப்பாக இருக்குது? கூட பிறந்தவன் ஒழுங்காக ஒரு இடத்துல வேலை பார்க்கறது இல்லை. அவன் இருந்தாலும் அவன் சுழி இருக்க விடாது. ஆமாம், நேர்மை நியாயம் பகுத்தறிவுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறான். அப்புறம் எப்படி ப்ரைவேட் வேலையில் நீடித்து இருக்க முடியும்? தனியார்கிட்ட வேலை பார்த்தா 3 குரங்கு பொம்மைக்கு 3 குரங்கு பொம்மை இருக்குமே, அந்த குரங்கு பொம்மைக்கு ஒரு கதை இருக்குமே, அந்த மாதிரி இருக்க வேண்டியது தான். இருந்தால் தான் நம்ம வயிறு வாடாது. இவன் என்னன்னா புழைக்க தெரியாதவனாக இருக்கிறான். இப்போ ஒரு நல்ல சம்பந்தம் வந்திருக்கு. நம்ம ஊர் பஞ்சாயத்து ஆஃபீஸில் ஒரு பொண்ணு வேலை செய்கிறாளே, என் கூட படித்தாளே, அவளுக்கு ஒரு கால் ஊனம், லேசாக சதக்கு சதக்கு நடப்பா. அவள் கவர்மெண்ட் உத்தியோகம், பெண்ணுக்கும் நல்லா செய்வாங்க. அதை விட அவங்க வீட்டில் பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுத்து தான் கட்டுவோம்னு சொல்கிறாங்க. அவள் அண்ணன் கம்பெனியில் சூப்பர்வைசராக வேலை பார்க்குறாரு. நல்ல சம்பந்தம் அந்த பொண்ணுக்கு வருது. ஆனால் அவள் தான் இந்த கிறுக்கு பயலை தான் கட்டுவேன்னு பிடிவாதமாக இருக்கிறா. அதனால தான் அவங்க வீட்டில் குணசீலனை கேட்குறாங்க. இவன் மாட்டேன்னு சொல்கிறான். ஒருவேளை அந்த பொண்ணோட குறையை பெருசாக நினைக்கிதோ போ அத்தான் என்று பூமதி கேட்க, அப்படின்னா கூட பரவாயில்லையே, ஏதாவது சொல்லி சமாளிச்சிருவோமே. ஆனால் அவன் கட்டுனா ஒன்றைத்தான் கட்டுவேன்னு சொல்கிறான். எங்கள் அம்மா உன்னை திட்டி தீக்குது. எனக்கு வயசு கூடிக்கிட்டே போகுது. இந்த சம்பந்தம் கூடி வந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் எதுவும் செய்ய வேணாம், எங்கள் பொண்ணுக்கும் நாங்கள் எதுவும் செய்யலைன்னு எளிமையாக கல்யாணத்தை முடித்து விடலாம். வீட்டில் இருக்கிற நகையை வச்சு பூஜாவுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து கட்டலாம். 3 பேருக்கும் ஒரு வாழ்க்கை கிடைக்கும். இவன் ஊரை சுற்றிக்கிட்டு வர்றதுக்கு அவன் பொண்டாட்டி வேலை பார்த்தா அவன் குடும்பம் ஓடும். அவன்தான் வேணும் அப்படின்னு ரொம்ப விரும்பி கட்டிக்கிறவ, குறை சொல்லவும் முடியாதுல்ல. எங்கள் 3 பேர் கல்யாணமும் நடக்கணும்னா நீ மனசு வச்சாதான் முடியும் என்றாள் பூஜா. பூமா கண்ணீருடன், அத்தாச்சி என்னை சங்கடப்படுத்தாத. நான் எப்பவுமே அத்தாங்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு. நீங்கள் வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு பல முறை சொல்லிட்டேன். ஏன் சித்தப்பா அப்பத்தா பார்க்குற பல சம்பந்தங்களை அத்தான் தான் தடுத்துக்கிட்டு இருக்காரு. சித்தப்பா கிட்ட அன்னைக்கு கோபத்தில் அடிக்க போயிட்டாரு. நானும் சித்தியும் தான் தடுத்தோம். நான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. நான் என்ன பண்ணுறது சொல்லுங்க? உங்கள் 3 பேருக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமையும்னா நான் என்ன வேணும்னாலும் செய்வேன். சொல்லுங்க அத்தாச்சி என்றாள். தப்பாக நினச்சிக்காத பூமதி, நீ இந்த ஊரை விட்டு போயிடேன் என்றதும் அதிர்ச்சியில் வாயில் கை வைத்து நின்றாள் பூமதி. பூமாவுக்கு பாவமாகத்தான் இருந்தது. சாரிடி பூமதி, எனக்கு வேறு வழி தெரியலை. மாமா, ஆயா, எங்கள் அம்மா எல்லாரும் பூமதியை உனக்கு கட்டி வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. சொன்னாலும் காதில் ஏற மாட்டேங்குது என் அண்ணனுக்கு. யார் சொன்னாலும் அடங்க மாட்டேங்கிறான். அப்போ என்னதான் பண்ணுறது சொல்லு? நாம தான் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். உனக்கு கல்யாணம் ஆகிட்டா என் அண்ணன் வாயை மூடிக்கிட்டு அந்த பொண்ணை கட்டிக்குவான். அப்படி நடக்கக்கூடாதுன்னு தான் உனக்கு கல்யாணம் நடக்க விடாமல் பண்ணுறான். அதனால் நான் சொல்கிறபடி கேளு என்றாள் பூமா.
அதுக்கு நான் ஊரை விட்டு ஓடி போகணுமா? ஏற்கனவே என் மச்சானுக்கு பணம் கொடுத்து உதவி செய்தேன்னு அவர் கூட சேர்த்து வச்சு என்னை தப்பாக பேசுகிறாங்க. இதில் உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு நான் ஊரை விட்டு போனால் அவ்வளவுதான். பூமதி கல்யாணம் ஆகலைன்னு எவனையோ இழுத்துக்கிட்டு ஓடிட்டான்னு தான் இந்த ஊர் பேசும். ஊரை விட உன் அம்மா அப்படித்தான் பேசும். நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் அசிங்கப்படணுமா? முடிஞ்சால் உன் அண்ணனை அரட்டி உருட்டி மிரட்டி கல்யாணம் பண்ணுங்க. இல்லைன்னா எக்கேடோ கெட்டு போங்க. நானே அனாதையா அன்னாடங்காட்சியாக வயிற்று பொழப்புக்கு ஆத்தமாட்டாமல் வேலை பார்த்து பொழைக்கிறேன். என்னை அவமானப்படுத்திட்டு நான் எதுவும் செய்ய முடியாது என்றாள் பூமதி. எனக்கு உதவி செய்கிறேன்னு என் கையில் அடித்து சத்தியம் பண்ணியிருக்க, மறந்துடாத. கொடுத்த வாக்க காப்பாற்றணும். உன்னால் முடியும். அப்பச்சி கிட்ட கேளு, உன்னால் முடியும். ரொம்ப வேண்டாம், ஒரு 6 மாதம்தான். அதன் பிறகு நீ தாராளமாக என் அண்ணனுக்கு கல்யாணம் ஆன பிறகு தாராளமாக ஊருக்கு வந்துடலாம். வீணா அதுக்குள்ளே நாங்கள் கல்யாணத்தை முடிச்சிருக்குவோம். நல்லா யோசனை பண்ணு பூமதி, எனக்காக என்றவள் அப்படியே பூமதியின் காலில் நடு வீதி என்றும் பாராமல் விழுந்து காலை பிடித்து கொள்ள, ஐயோ அத்தாச்சி என்ன பண்ற, ஏன் இப்படி பண்ற, எந்திரி என்றவள் பதறி விலகி அவளை தூக்கி அணைத்து கொண்டு கதறினாள். எங்களை மன்னிச்சிரு பூமதி என்று அழுதாள் பூமா. சற்று நேரம் அவளோடு சேர்ந்து அழுத பூமதி, அப்பச்சி கிட்ட பேசுறேன் என்றவள் நடந்தாள். பாவம், இந்த சின்ன வயதில் இவளுக்கு ஏன் இந்த கஷ்டம்? பிள்ளை இல்லைன்னு கோவில் கோவிலா போய் தவமிருந்து பெற்ற மகள் அவள். அம்மா, அப்பா, மாமா இந்த 3 பேரில் யாராவது ஒருத்தர் உயிரோடு இருந்தாலும் இவளை இப்படி விட்டிருக்க மாட்டார்கள். எல்லாம் தலைவிதி என்ற பூமா சைக்கிளில் ஏறி பறந்தாள். உண்மையில் பூமா தனக்காக வந்து பூமதியிடம் பேசலை. அவள் அம்மா சுப்புத்தாயி போட்ட பிளான் தான் இது. மகனை எவ்வளவோ கண்டித்து பார்த்தார், கேட்கலை. சக்திவேல் அவளை கல்யாணம் பண்ணி கூட்டி போயிருந்தால் இப்ப இந்த தொல்லையே இல்லை. ஆனால் அவன் பூமதியை கட்டலை என்றதும் குணசீலன் பூமதியை யாரையும் கட்டவிடக்கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அலைந்தான். மாமா ஆயாவிடம் பெண் கேட்டான். பூமதியிடம் கெஞ்சினான். யாரும் சம்மதிக்கலை. அதனால் இப்படி ஒரு வழியில் இறங்கிவிட்டான் குணசீலன். குணசீலன் நல்லவன்தான். பூமதியிடம் மட்டும் சற்று வலிவான். மற்றபடி எந்த பெண்களையும் திரும்பி கூட பார்க்க மாட்டான். நியாயம், நேர்மை, போராட்டம் என்று ஒரு இடத்திலும் உருப்படியாக வேலை பார்க்க மாட்டான். அதனால் அவனுக்கு பெண் கொடுக்க மறுத்து விட்டார்கள். பூமதியை பொறுத்தவரை அவள் மச்சானை தவிர வேறு யார் நினைவும் அவளுக்கு இருந்தது இல்லை. மச்சான் மேல் அவள் கொண்டு இருந்தது பாசம், அன்பு என்றுதான் முன்பு நினைத்திருந்தாள். எப்ப எப்ப சக்திவேல் அவளுக்கு வேற மாப்பிள்ளை பார்க்கணும் என்று சொன்னானோ அப்போதுதான் அவளுக்கு அவன் மேல் கோபம் வந்தது. அதன் பிறகு அவள் மெல்ல யோசித்த போதுதான் சக்திவேலின் மேல் சிறு வயதில் இருந்தே அவள் காட்டிய பாசம், பருவ வயதிற்கு மேல் அவன்தான் தன்னவன் என்ற எண்ணம் பதிந்து விட்டது. எப்ப முதன்முறையா அவன் அவள் பெரிய மனுஷி ஆனபோது சேலை வாங்கி வந்து தந்து ஓலை குடிசை கட்டிய போது அந்த ஓட்டை வழியாக அவனை பார்த்திருந்த அந்த குறுகுறுப்பு, அந்த நிமிடங்களில் தான் அவன் அவள் மனதில் தன்னவன் என்று பதிந்து விட்டது என்று இப்ப இந்த ஒரு வருடமாகத்தான் புரிந்து கொண்டாள். புரிந்து என்ன செய்ய? காற்றில்லாமல் இருக்கும் போது மாவு விற்கணும். இவள் சூறை காத்து அடிக்கும் நேரம் பார்த்து மாவு விற்க முடியுமா? முடியாதே. தன் நேசத்தை நெஞ்சோடு பூட்டி கொண்டாள். அவளால் யாரையும் திருமணம் செய்து கணவன் மனைவியா வாழ முடியும் என்று தோணலை. அதுக்காக மச்சான் கூட அவள் அந்தரங்கமாக வாழ்வது போல கற்பனை எல்லாம் செய்யலை. அவள் மனதில் பதிந்த ஒரே ஆண் உருவம் அவன்தான். அவனை தூக்கி தூர போட்டு விட்டாள். ஆனால் அவன் நினைவுகளை போட முடியலை, தவிக்கிறாள். இதற்கு பெயர் காதலா என்றால் அவளுக்கு தெரியாது. சக்திவேல் அவளை திருமணம் செய்து கொள்ள நினைக்கலை என்ற போது முதலில் அதிர்ச்சி வந்தாலும் பிறகு தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டாள். எனக்கு மச்சான பிடிச்சிருக்கு என்பதால் அவருக்கும் என்னை பிடிக்கணும் என்ற அவசியம் இல்லையே, கட்டாயம் இல்லையே. உதவியும் செய்துவிட்டு அதற்கு பரிகாரமாக அவருடைய வாழ்க்கையில் பங்கு கொடு என்று கேட்பது தவறு என்று தோன்றியது. ஏகலைவனிடம் குருதட்சணையாக கட்டை விரலை கேட்ட துரோணாச்சாரியை போல நானும் அவனுக்கு உதவி செய்துவிட்டு படிப்பை கொடுத்துவிட்டு அதனால் வரும் பேரும் புகழும் பணமும் எல்லாத்தையும் நானே அனுபவிக்கணும் என்று நினைப்பது தவறு. நான் அவருக்கு கொடுத்த கல்வியால் அவர் பயனடைவதும் அவர் குடும்பம் பயனடைவனும். நான் குறுக்கே நந்தி போல நிற்கக்கூடாது என்று புரிந்து கொண்டுதான் முழுவதாக சக்திவேலிடமிருந்து விலகிவிட்டாள். அதற்காக அவளால் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கொண்டு அவனுடன் மனதாலும் உடலாலும் ஒன்றி வாழ முடியாது. என்னதான் குணசீலன் அவளுக்கு திருமணம் ஆகாமல் தடுத்தாலும் அதில் முதலில் சந்தோஷப்பட்டது அவள்தான். ஆனால் இதனால் அவன் வாழ்க்கையும் சேர்ந்து கெட்டுப்போகிறது. இப்போ அவன் தங்கச்சிகளின் வாழ்க்கையும் இவனால் கெட்டுப்போகிறது. எந்த பிறவியில் என்ன பாவம் செய்தேனோ இந்த பிறவியில் தாய் தகப்பனை இழந்து அனாதையாகி அடுத்த வேளை கஞ்சிக்கு வேலை பார்த்து சாப்பிடும் நிலைக்கு வந்தேன். மனசார ஆசைப்பட்டவன் திருமணம் செய்து அவனோடு ஊனும் உயிருமாக கலந்து வாழ்ந்து குழந்தைகள் பெற்று அவர்களை வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்து இப்படி எதுவுமே அவள் வாழ்க்கையில் நடக்காமல் போய்விட்டது.
நடக்கப் போவது இல்லை. அதற்கான வாய்ப்பும் இல்லவே இல்லை. ஆனால் பூமா, பூஜா, குணசீலனுக்கு நல்ல வாய்ப்பு கண்முன் இருக்கிறது. அவர்களாவது எல்லா சந்தோஷங்களையும் பெற்று வாழணும். அதற்கு நான் ஊரை விட்டு போகணும். அதுவும் என்மேல் எந்த பழிச்சொல்லும் இல்லாமல் ஊரை விட்டு போகணும். அது எப்படி முடியும்? முதல் தடை ஆச்சி. அவர்களை இப்படி விட்டுட்டு அவள் எப்படி போக முடியும்? வேலையாள் வைப்பார்கள்தான், ஆனாலும் கஷ்டம்தான். அதைவிட முக்கியமா மில்லுக்கு வேலைக்கு போக முடியாது. 2 சம்பளமும் கிடைக்காது. சம்பளம் வராவிட்டால் வீட்டிற்காக அப்பச்சி கிட்ட வாங்கின கடன் கொஞ்சம் இருக்கு, அதை எப்படி அடைக்க முடியும்? நான் எந்த ஊருக்கு போனாலும் நல்ல சம்பளம் வரும்படியான ஒரு வேலைக்குத்தான் போகணும். அப்போத்தான் ஊரை விட்டு போன மாதிரியும் இருக்கும், கடனை அடைக்க பணமும் கிடைக்கும். அதற்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை கிடைக்கணும் எனக்கு. எனக்கு என்ன வேலை தெரியும்? சமையல், கூட்ட, பெருக்கத்தா துடைக்கத்தான் தெரியும். மில்லு வேலை தெரியும். நான் எங்கே போய் வேலை தேடுறது எனக்கு என்று முழித்தாள்.